இன்றைக்கி காலிஃப்ளவர் மசாலா குழம்பு செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு காலிஃப்ளவரை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சுடுதண்ணில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா அரைக்கலாம். ஒரு மிக்சி சாரில் மூணு துண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு, இது கூட ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு மூடி தேங்காய் துருவல், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி எடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து வெடிக்க விடுங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழைய வதக்கிக்கோங்க. அது கூட கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய் வேகட்டும். கொதிச்சு வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இந்த மசாலா குழம்பு கூட நெய் சாதம் சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.